ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியலை, வெரி சாரி. ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC group 4 2022 maths questions analysis பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 10th standard second lesson எண்களும் தொடர் வரிசைகளும். இந்த லெசன்லேருந்து மட்டுமே 3 கொஸ்டின்ஸ் வந்து குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அது வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் 18, a, b, -3 இவை கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது எனில் a plus பியின் மதிப்பு காண். இந்த கொஸ்டின் வந்து அப்படியே டிட்டோவாக ஸ்கூல் புக்கில் இல்லை, ஆனால் இந்த கொஸ்டினுக்கான மாடல் ஸ்கூல் புக்கில் இருக்குது.
ஓகே, ஸ்கூல் புக்கில் வந்து 10th standard second lesson எண்களும் தொடர் வரிசைகளும் இந்த லெசனில் பேஜ் நம்பர் 64 பயிற்சி 2.5ல் லாஸ்ட் ப்ராப்ளம் 9th problem பாருங்கள். X, 10, y, 24, z என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் எக்ஸ், ஒய், இசட் ஆகியவற்றின் மதிப்பு காண். அந்த கொஸ்டின் நம்ம பார்த்ததுக்கான மாடல் கொஸ்டின் இதுதான். அதே மாதிரி மேலேயும் ஒரு கொஸ்டின் இருக்குது. 3 + k, 18 - k, 5k + 1 என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் கேயின் மதிப்பு காண். ஸோ மாடல் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பெருக்கு தொடர் வரிசையிலேருந்து கேட்டிருக்காங்க. ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் 7875 சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டு சேமிப்பு என்ன? இது வந்து பெருக்கு தொடர் வரிசையிலேருந்து கேட்டிருக்காங்க. இது ஸ்கூல் புக்கில் அப்படியே எக்ஸாம்பிள் கணக்குலேருந்து கேட்டிருக்காங்க.
10th standard எண்களும் தொடர் வரிசைகளும் அதே லெசன் பேஜ் நம்பர் 78ல் எடுத்துக்காட்டு 2.53. ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். 6 ஆண்டுகளில் அவர் 7875 சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டில் அவர் சேமித்த தொகை எவ்வளவு? அதே கணக்கு அப்படியே டிட்டோவாக கேட்டிருக்காங்க.
தேர்டு கொஸ்டின், கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினாள். வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடினாய் என கேட்டாள். அதற்கு வாணி, இன்று திங்கட்கிழமை, நான் என்னுடைய பிறந்த நாளை 75 நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண்க. இந்த கொஸ்டின் வந்து 10th standard second lesson எண்களும் தொடர் வரிசைகளில் அப்படியே இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாம்பிள் கணக்கில் கேட்டிருக்காங்க.
ஓகே, இந்த கணக்கு வந்து அதே 10th standard எண்களும் தொடர் வரிசைகளும் பேஜ் நம்பர் 53, எடுத்துக்காட்டு 2.18. அதே கணக்கு அப்படியே டிட்டோவாக எக்ஸாம்பிள் கணக்குலேருந்து கேட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 கொஸ்டின்ஸ் தான் 10th standard second lesson எண்களும் தொடர் வரிசைகள்லேருந்து கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகே, இதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மாடல் வைஸாக previous year question 2022 and 2023 கேட்கப்பட்ட கேள்விகளை, இந்த லெசன்லேருந்து கேட்கப்பட்ட கேள்விகளை மாடல் வைஸாக நான் நடத்தி போட போகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
Audio Jungle.